ஆ, வணக்கம்ங்க.
ஆ வணக்கம்.
இப்போ நீங்க எந்த கட்சியில பயணிக்கிறீங்க?
நான் வந்து இப்போ நாம் தமிழ் கட்சியில் நிற்கிறேங்க.
இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தீங்க? எப்போ வந்து நாம் தமிழர் கட்சியில வந்தீங்க? எதனால நாம் தமிழர் கட்சி?
இப்போ வந்து நாற்பத்தி ரெண்டு வருஷம் அண்ணா Dmk இருந்தாங்க. என்னை வந்து கிளை செயலர் ஆக்குனாங்க. ரெண்டு ஆண்டு ரெண்டு ஆண்டு ஆண்டு எனக்கு கட்சி பிடிக்கலைங்க. அண்ணனோட கட்சிக்கு ஒன்று நாம் தமிழுக்கு தான் நான் வந்து விட்டேன்.
எதனால நாம் தமிழர் கட்சியை நோக்கி வரீங்க மற்ற கட்சிகளை விட்டுட்டு?
எனக்கு அது பிடிக்கலைங்க.
மற்ற கட்சிகளை விட்டு ஏன் நாம் தமிழர் கட்சியை மட்டும் குறிப்பா தேர்ந்தெடுத்தீங்க?
நாங்களா அண்ணனோட கொள்கை பரவாயில்லைங்க, நல்லது, எதோட இது இல்லை. எனக்கு விருப்பம் பட்டு நான் வந்துட்டேன், இந்த கட்சிக்கு வந்து சேர்ந்துட்டேன்.
இதனால அண்ணனுக்கு குறிப்பா ஏதாவது சொல்லணும், இதுல வந்து நாம் தமிழர் கட்சி தான் வந்து மற்ற கட்சிகளை வந்து மாறுபட்டு இருக்கு அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
எனக்கு வெறுப்பாயிருச்சுங்க. என்னை வந்து அடிமட்டத்தில் தட்டிட்டாங்க.
இந்த கட்சிக்கு வந்தா பணம் காசு இதெல்லாம் கொடுக்க மாட்டாங்கன்னு தெரியும் உங்களுக்கு, மட்டும் ஏன்
அந்த பண காசெல்லாம் எனக்கு தேவையில்லைங்க. எனக்கு வந்து அண்ணனோட கட்சி கொள்கை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது, அதனால வந்துட்டேன்.
மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிறீங்களா? எப்படி மக்கள் வந்து புரிதல்ல இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
மக்களுக்கு எல்லாருக்கும் மக்களுக்கெல்லாம் தேவை செய்யணும். மக்களுக்கு நம்மளோட கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் தேவை செய்யணும். அதான் என் கொள்கை. காசு கீசுக்கெல்லாம் நானெல்லாம் அந்த ஆசையே கிடையாது. நான் வெறுத்து நான் அண்ணனோட இதுக்கு வந்துட்டேன், சீமான் கட்சிக்கு.
இப்போ நீங்கள் உங்கள் கூட யாராவது இருக்கிறாங்களா? இப்போ கட்சி சார்ந்து அங்கே இருக்காங்களா உங்கள் கூட நாம் தமிழர் கட்சிக்கு வர மாதிரி?
இருக்கிறாங்க. எங்களுடைய குடும்பம் வந்து ஒரு இருபது குடும்பம் இருக்கிறது.
ஆ
அந்த இருபது குடும்பம் இப்போ நான் வந்த பின்னாடி ஓட்டெல்லாம் நம்மளுக்கு தான் விடும்.
ம்
யாருக்கும் நாம தமிழ் கட்சிக்கு தான் உள்ள ஓட்டு போகிறோம். எங்களுக்கு வந்து முப்பது முப்பத்தி ரெண்டு வீடு மாமச்சான் எங்களுக்கு.
ம்
நான் சொன்னால் ஓட்டு விழுங்க.
இப்போ எந்த ஊர்?
நான் அகரங்க, எங்கேயாவது அகரம் காலனி.
அகரம் காலனி.
ஆ
இப்போ எவ்வளோ உறுப்பினர்கள் சேர்க்கலான்னு இருக்கீங்க நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு?
நானா நாம தமிழ் கட்சியா
உங்கள் குடும்பம் இல்லாமல்
இல்லாமல் என் குடும்பம் இல்லாமல் சேர்த்துனா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ஓட்டு சேர்த்துவேன்.
சேர்ப்பீங்க.
ஓ
தனிப்பட்ட முறையில் மக்களை உங்கள் கூட நண்பர்கள் அந்த மாதிரி?
ஆ இருக்கிறாங்க. தனிப்பட்ட பொருள் நண்பர்கள் இருக்கிறாங்க. என் சொந்த பந்தமெல்லாம் இருக்குன்றது அதை நான் சேர்த்துவேன்.
இப்போ உங்களுக்கு இங்கே வந்திருக்கீங்க, ஏதாவது மேம்படுத்துவீங்களா நீங்கள்?
தாராளமாக மேம்படுத்துவேன். தா ஆ
ஏன்னா இதுக்கு முன்னாடி ஆளுங்கெல்லாம் இருப்பாங்க. நீங்கள் இப்போ வந்திருக்கிற வந்து இப்போ ஒரு மாதம் ஆகுதுன்றீங்க.
ஆமாங்க, ஒரு மாதம் தான்.
இனிமேல் உங்களுடைய களப்பணியை பார்த்துட்டு தான் அவங்க பொறுப்பு கொடுப்பாங்க.
ஆ சார்,
க- கிளை கட்டமைப்புலாம் எப்படி பண்ணுறீங்கன்ட்டு அது எந்த அளவுக்கு பண்ணுவீங்க நீங்கள்?
அப்படிங்களா? நான் வந்து மக்களை போய் எல்லாருக்கும் வீடு வீடாக வீடு வீடாக போய் சொல்லி இந்த கட்சியில் சேருங்க, நாம தமிழ் கட்சி அண்ணா நம்மளுக்கு இதுதான் நன்மை செய்கிற கட்சி, இதுதான் நம்மளுக்கு நல்லது செய்கிற கட்சி, இதுதான் நன்மை. நம்மளுக்கு காசு பணமெல்லாம் தேவையில்லை. எனக்கு வந்து கொள்கை பிடிச்சி நானும் நண்பர்களை சேர்த்துவேன், ஓட்டு வாங்குவேன்.
சரி, நீங்கள் உணர்ந்துட்டீங்க காசு பணம் இல்லை தேவையில்லை அந்த மாதிரி.
ஆ
உங்கள் நண்பர்.
நண்பர்கள் அதே மாதிரி ஏற்றுக்குவாங்களா?
தாராளமாக ஏற்றுக்குவாங்க, இருக்கிறாங்க. ஆ எல்லாம் நம்ம அகரம் கிராமத்தில் வந்து நிறைய இருக்கிறாங்க.
நண்பர்கள் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுக்கு பணம் கொடுத்தாதான் வந்து ஓட்டு போடுறாங்க, அந்த மாதிரிலாம் இருக்காங்க.
ஆ இருக்கிறாங்க.
அவங்களெல்லாம் நீங்கள் திருத்த முடியுமா?
ஆ ஆ தாராளமாக கொண்டாடலாம்.
கொண்டு வர முடியுமா? எ- எந்த முறையில் கொண்டு வரலாம்னு நினைக்கிறீங்க?
நான் எந்த முறையில் கொண்டாடலான்னா அந்த மக்களை போய் வீடு வீடாக போய் நான் கேட்டு கட்சிக்கு சேர்த்துவேன்.
நன்றிங்க.
நன்றிங்க.